கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இந்த வளைகாப்பு இருக்குது இல்லை, பார்த்து வளைகாப்புனா என்ன தெரியுமா உங்களுக்கு? யாருக்கு இருக்கலாம் வளைகாப்புனா தெரியும்? கர்ப்பமாக இருக்கிற காலத்தில் பெண்களுக்கு செய்கிற ஒரு சடங்கு அப்படி தானே? அதுன்னு அப்படி கம்முனுக்கிறீங்களே, உங்களுக்கு பண்ணலையா அதெல்லாம்?
அது ஒரு சடங்கா தெரியும், அவ்வளவுதான். அது அது உண்மையான அதுக்கான அர்த்தம் எதுவுமே தெரியாது.
பொதுவாக மனிதன் இல்லை தமிழன் எப்படி வாழ்ந்துக்கிறான்னா எல்லாத்தையும் கொண்டாடிக்கிறான், மகிழ்ச்சியாக இருந்துக்கிறான். ஒரு புள்ள பொம்பளை புள்ள பெரிய பிள்ளை ஆகிட்டா, வயசுக்கு வந்துட்டான்னு உடனே அவனுக்கு உறவு முறை யாருன்னா மாமா, தாய் மாமா. அவனை வச்சு கொண்டாடுறது. இந்த புள்ள பாடுறா பெரிய பிள்ளை ஆகிட்டா, இவளுக்கு காமம் சார்ந்த சிந்தனையெல்லாம் தூண்டும், அவள் கனவுலையும் நினைவுலையும் நீ தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு ஓலையெல்லாம் போட்டு அவளுக்கு ஒரு புதுசாக வீடு கட்டி தரத்துக்கு போய் இப்போ ஓலை மட்டும் கட்டி வச்சிடறானுங்க. ஒரே ஒரு ஓலை மட்டும் வெட்டி அதில் பாதியை மட்டும் வெட்டி அதை அவங்ககிட்ட பின்ன சொல்லி எத்துமா. அப்போலாம் மாமாங்காரனே தான் பின்னணும். பின்ன தெரியாதவர் என்ன பண்ணுவார் பாவம் இல்லை. ஆனால் அதெல்லாம் சொல்லுவாங்க. அவருக்கு மாலையெல்லாம் போட்டு அவருக்கு மரியாதையெல்லாம் பண்ணி அவர் வந்து இந்த பிள்ளைக்கு புடவெல்லாம் துணியெல்லாம் வாங்கி கொடுத்து இப்போ தாவாணியோ அதை வசதிக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு ஒரு சீரெல்லாம் செஞ்சு அம்மாங்காரன் சீரெல்லாம் அப்படி பண்ணி பெண்ணை இப்போ குழந்தையிலேருந்தே பாராட்டினே வரது. பிறந்த உடனே பிறந்த நாள் கொண்டாடுறது, பெரிய பிள்ளையான உடனே பெரிய பிள்ளையாகி கொண்டாடுறது, திருமணமான உடனே திருமணமே ஒரு கொண்டாட்டமாக இருக்கும் பண்ணுவாங்க. மகப்பேருக்காக ரெடியாக வரான உடனே கர்ப்ப காலத்தில் 3 மாதத்தில் 6 மாதத்தில் 9 மாதத்துல பலர் பல விதமாக செய்யுது. 3 சோறு வைக்கிறது, கலை சோறு, இது டிசைன் டிசைனாக கொண்டாடுறதுக்கு ஒரு ஏற்பாடு இது, அவ்வளோதான், கட்டாயம் கிடையாது கொண்டாடுறது. அதில்குள்ளே என்ன வச்சுக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐடியாலஜி. புள்ள பெற்றுக்கு போகிறா, இடுப்பு வலிக்கும், இடுப்பில் புட்டு வச்சு இடிக்கிறது, குனியை வச்சு வாழை இலையை வச்சு மேலே பால் ஊற்றி வழியை விடுறது, இந்த மாதிரி ஐடியாங்கிறங்க நிறைய. வளையல்கள்லாம் போட்டு நிறைய உடம்பு சூடு அதிகமாக போகுதுன்னு வளையங்கள்லாம் போட்டு, வளையல்லாம் நிறைய போட்டால் வேலை செய்ய முடியாது இல்லை. நீ வேலை வெட்டியெல்லாம் செய்யாது, சும்மா ரெஸ்ட் எடுக்கணுமே போட்டுன்னு அர்த்தம். இப்போ வரவங்க போகிறவங்களாம் வளையல் போட்டு விடுவாங்க. ஏன் கை இப்படி தான் வச்சு சுற்றி நிற்கணும். பாத்திரம்லாம் கழுவுனா என்ன ஆகும்? பிள்ளைக்கு ரெஸ்ட் வேணும், 9 மாதம் ஆயிடுச்சு. இது மாதிரிலாம் பலர் பல காரணங்களால் செஞ்சுக்கிறாங்க. மாடர்ன் வேர்ல்டு அதிகமாக இனே போயின்னுக்கிறோம், தமாஷா எனக்கு வாழ்க்கை வேறு மாதிரி வழித்தடங்கள்லாம் மாறுது. இப்போ செய்கிறாங்களா இல்லையான்னு பண்ண முடியாது. ஸோ வளைகாப்பு செய்கிறதுன்றது எதுவுமே எப்பவுமே நான் சொல்கிறேன், கொண்டாட்டம்ன்றது வசதியை பொறுத்த விஷயம். திரும்பவும் சொல்கிறேன், குற்ற உணர்வு ஆகாமல் இருக்கிற பட்சத்தில் எதை ஒன்றா என்ன பண்ணுங்க. நீங்கள் வசதியாக இருக்கிறீங்கன்னா என்ன பண்ணலாம்? உள்ள வயசுக்கு வந்துச்சுன்னு பிட் நோட்டீஸ்லாம் ஒட்டி பேனர்லாம் ஒட்டுவான்.
என் பொண்ணு வயசுக்கு வந்துட்டான்ட்டு பார்த்துக்கிறீங்களா? இதில் வர கட்சி தலைவர்கள்லாம் வர போட்டு ஒரு 10 பேர் பெரிய போட்டவங்களாம் போட்டு பேனர் ரோட்டில் வச்சுருப்பான். என்னடானாக்கா பூ பெய்து விழா, மஞ்சள் நீராட்டு விழான்ட்டு. ஆமாம், மஞ்சள் நீராட்டு வாங்க பொழுது நீ போயிட்டு போகிறாங்க, மேடையில் உட்கார வச்சு இந்த மாதிரி தமாஷ் பண்ணுறவங்களும் இது வேண்டாம். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.